Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை juice. அதாவது இந்த கருவேப்பிலை juice வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியான மெத்தடில் ரெடி பண்ணிடலாம். இதனால் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இது வந்து நான் கறிவேப்பிலை juice வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அதில் நீங்கள் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு அப்படியே குடிச்சிடலாம். உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் எதுவுமே வராது. இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இந்த கருவேப்பிலை juice எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன் உங்களுக்கு. கருவேப்பிலை juice ஆட் பண்ணிட்டு தண்ணி ஊற்றணுமா இல்லை தண்ணி ஊற்றிட்டு கருவேப்பிலை juice ஆட் பண்ணணுமாங்கிறதே நிறைய பேருக்கு ஒரு டவுட்டாகவே இருக்குது. நீங்கள் எப்படி வேணாலும் ஊற்றிக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருவேப்பிலை juice. இதுதான் கருவேப்பிலை நான் பறிச்சிருக்கேன். எங்கள் வீட்டில் உள்ளது தான். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலையை பறிச்சுக்கோங்க. ரொம்ப பூச்சிகள் இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறப்பவே நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா கருவேப்பிலையிலலாம் பறித்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முனி இலையாக பறிக்கணும். ரொம்பையும் கீழே தள்ளி இருக்கிற இலையில வந்து முரட்டு இலையாக இருக்கும். நமக்கு வந்து தளிர் இலை தான் வேணும். அதுதான் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ கருவேப்பிலை எல்லாத்தையும் நான் எல்லாத்தையும் பறிச்சாச்சு. பறிச்சுட்டு அதை என்ன செய்யணும் அப்படின்னா அவ்வளோ இலையும் தனித்தனியாக எடுக்கணும். இந்த காம்புகளை எல்லாத்தையும் நீக்கிட்டு ஒத்த ஒத்த இலையாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கருவேப்பிலை அப்படின்னாலே நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது முடி வளர்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி ஒரு 5லேருந்து 6 இலை கருவேப்பிலை நம்ம சாப்பிட்டாலே முடி ரொம்ப உதிருது அப்படிங்கிறவங்களுக்கு முடி உதிராமல் இருக்கும். கண்ணுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, கண் பார்வை அதிகரிக்கக்கூடியது. அதுபோல் டயபெட்டிக் பேஷண்ட் கூட இதை என்ன செய்தாங்க அப்படின்னா கருவேப்பிலையை டெய்லி சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களோட டயட் கண்ட்ரோல் வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறதும் ஆய்வுகள் சொல்லியிருக்கு. கருவேப்பிலை juice வந்து செரிமானத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுதாங்க. அண்ட் டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா டெய்லி கொஞ்சமாக கருவேப்பிலை juice குடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத கொழுப்பையும் கரைக்கக்கூடியதான் இந்த கருவேப்பிலை juice. இளநரை வராமல் இருக்கிறதுக்கு, அதுக்கப்புறமா முடி வந்து அதிகமாக நமக்கு வந்து உடல் ஹீட்டுனால என்ன செய்யுது அப்படின்னா உதிர ஆரம்பிக்கும், நிறைய கொட்ட ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா கருவேப்பிலை உங்களுக்கு வந்து டெய்லி சாப்பிட முடிஞ்சிச்சுன்னா, டெய்லி கிடச்சிச்சின்னா நீங்கள் டெய்லி ஒரு 5லேருந்து 6 சாப்பிடலாம். அப்படி கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஜூஸாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டெய்லி நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நம்ம முடிக்கு வந்து நம்ம வந்து இது ஒரு ஊட்டச்சத்து மாதிரி தான். நம்ம வந்து தலைக்கு அரைச்சும் குளிக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம இன்டேக்காகவும் எடுக்கலாம். ரெண்டு விதத்துலேயும் பயன்படுத்தலாம். கண்டிப்பாக நம்ம வந்து இன்டேக் எடுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து வெளியில் ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் ஆகும். இன்டேக் எதுவுமே எடுக்காமல் வெளியில் மட்டுமே நம்ம வந்து இந்த கருவேப்பிலையை அப்ளை பண்ணோம் அப்படின்னா அதோட ரிசல்ட் வந்து கொஞ்சம் கம்மி தான். நீங்கள் இன்டேக் பண்ணினீங்க அப்படின்னீங்கன்னா நமக்கு வந்து முடி உதிர்றது வந்து ரொம்ப ஸ்டாப் ஆகுறது நீங்களே பார்க்கலாம். முடியை வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிடும். உடல் ஹீட்டும் நமக்கு வந்து நல்லா குறைய ஆரம்பிச்சிடும். இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் என்ன அப்படின்னா ரத்த சர்க்கரையை கண்ட்ரோல் பண்ணுது தான். சுகரை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிறாங்க. டெய்லி நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா கருவேப்பிலை juice வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், உங்களுக்கு விருப்பமான juice கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கருவேப்பிலை juice வெறும் ஜூஸாகவே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா குடிச்சிக்கலாம். இப்போ இந்த இலையை ஒரு ஒரு இதெல்லாம் நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா எடுத்தாச்சு.
இனிமேல் இதை வந்து தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. எந்த இலையை பறித்து எந்த மாதிரி நம்ம செய்கிறதா இருந்தாலும் நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா உள்ளே எடுக்கணும். ஏன்னா கிருமிகள் நிறையா இருக்கும். இந்த இலைகளில் வந்து பூச்சிகள் தான் இருக்கும். சில வெண் பூச்சிகள்லாம் அதில் இருக்கும். வெள்ளை பூச்சி மாதிரி அந்த கருவேப்பிலலாம் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இலையெல்லாம் நீங்கள் வந்து இன்டேக் பண்ணக்கூடாது. கிருமிகள் எதுவுமே இல்லாமல் சுத்தமான இருக்கிற இலைகளை மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கருவேப்பிலை ஜூஸ்க்கு எடுக்கணும். இதில் நீங்கள் கருவேப்பிலையை துவையலாக அரைச்சி சாப்பிடலாம். எப்படியாவது ஒரு வகையில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா கருவேப்பிலையை எடுக்கணும் டெய்லி. இலை நிறைய வராமல் தடுக்கலாம். முடி உதிராது. சீக்கிரத்திலேயே ஒரு 30-40 வயசு ஆக போகுது அப்படின்னா நமக்கு வந்து நிறைய முடி வரும். அதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு 20 வயசுலேருந்தே நம்ம எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமாகவே நரைக்காத முடி. கொஞ்சம் கூடுதல் நாள் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா நிறைய முடி இல்லாமல் முடி கருப்பாகவே இருக்கும். நம்ம வந்து கருப்பாக இருக்கிற முடி வந்து வெள்ளையாக ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா எல்லாருமே நிறைய ஸ்டெப் எடுக்கும் முடியை வந்து கருப்பாக ஆக்குறதுக்கு. ஆனால் நம்ம வந்து அதை முன்கூட்டியே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ரெகுலராக எடுக்கணும். நம்ம டெய்லி ஃபாலோ பண்ணணும். எந்த ஒரு ஃபுட் ஹேபிட்டாக இருந்தாலும் சரி, நம்ம எதை எடுத்தாலும் நம்ம வந்து டெய்லி ஃபாலோ பண்ணணும். நம்ம வந்து ஒரு 10 டேஸ் எடுப்போம், அப்படி இல்லைன்னா ஒரு 15 டேஸ், அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ண மாட்டோம். கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா எந்த விதமான மருந்தாக இருந்தாலும் சரி, எந்த விதமான உணவு பழக்கத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை ரெகுலராக பண்ணிவிடுங்க, ஸ்டாப் பண்ணக்கூடாது. இப்போ இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். இன்னும் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா தண்ணி ஊற்றி ஆட் பண்ண போகிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு 2-3 நாள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும், அதாவது செரிமான பிரச்சனை எதுவுமே இல்லாமல் இருக்கும். சிலருக்கு வந்து அஜீரண கோளாறு அந்த மாதிரி ஆகும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லை உங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் இதை வந்து கண்டினியூ பண்ணலாம். இப்போ இதில் நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிடுதேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற எக்ஸ்ட்ராக்ட் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம் இந்த கருவேப்பிலை ஜூஸை. அப்படி இல்லை அப்படின்னா கருவேப்பிலையை ஜூஸாக எடுக்காமல் நல்லா திக்காக தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த கருவேப்பிலை இலையோட சாறை மட்டும் எடுக்காமல் அப்படியே இந்த மாதிரி எக்ஸ்ட்ராக்ட் வரும்ல அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மீதி இருக்கிற இந்த கருவேப்பிலையில் இருக்கிற வேஸ்ட்டை வந்து நம்ம தூர போட வேண்டாம். இதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா திரும்பியும் நம்ம வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். hair oil நீங்கள் ரெடி பண்ணுதீங்க அப்படின்னா இதை வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிட்டு எடுத்து ஒரு தட்டில் நீங்கள் வந்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோங்க. மொத்தமாக வச்சோம் அப்படின்னா காயாது. சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு பிளேட்டில் வச்சு காய வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கி ஹேர் ஆயிலுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த தண்ணியை வடிக்கக்கூடாது. தண்ணியை வடிக்காமலே இந்த மாதிரி கருவேப்பிலையை அப்படியே அரைச்சி இந்த மாதிரி உருட்டி உருட்டி வச்சு காய வச்சுட்டு டெய்லி ஒரு 4 நாள் நல்லா காய விட்டுறணும். காய விட்டதுக்கப்புறமா டெய்லி ஒரு உருண்டை எடுத்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வாயில் போட்டுட்டு தண்ணி குடிச்சிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். juice வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கருவேப்பிலையை நீங்கள் வந்து டெய்லி ரெகுலராக எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வழியாக என்ன செஞ்சாச்சு அப்படின்னா கருவேப்பிலை juice ரெடி பண்ணியாச்சு. எனக்கு இந்த ஒரு பாக்ஸ் ஃபுல்லாகவே வந்திருக்கு. கொஞ்சமாக கம்மியாக இருந்துச்சு, நான் அதுக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப திக்காக நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து நான் ஃப்ரிட்ஜு உள்ளே தான் ஸ்டோர் பண்ண போகிறேன். நீங்கள் வெளியில் வைக்கிறதா இருந்தால் இது வந்து கெட்டு போயிடும். நான் ஃப்ரிட்ஜு உள்ளே ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் தலைக்கு குளிக்கிறதுக்கு கூட இந்த juice எடுத்துக்கலாம். நம்ம தலைக்கு குளிக்க போகிறோம் அப்படின்னா இதுலேருந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எடுத்து குளிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா தலைக்கு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குளிச்சிக்கலாம். அப்படி இல்லைனாலும் ஜூஸாக நம்ம குடிக்கணுன்னாலும் ஜூஸாகவும் நீங்கள் குடிச்சிக்கலாம். ரெண்டு வகையில் நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த ஜூஸ்லேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேன். இது கூட நீங்கள் லெமன் அப்படி இல்லைன்னா இஞ்சி சாறு சேர்க்கணுன்னா உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இது கூட எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது, வெறும் juice மட்டும்தான். கருவேப்பிலை மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன், வேறு எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்கல. இது கூட கொஞ்சமாக ஜிஞ்சர், அதாவது இஞ்சி சாறும் நீங்கள் சேர்த்து குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம உடம்பு நல்லா டீடாக்ஸ் பண்ணக்கூடியது, உடம்புல இருக்கிற நச்சுக்களை எல்லாத்தையுமே வெளியேற்றக்கூடியது தான் இந்த கருவேப்பிலை juice. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கருவேப்பிலை juice எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் அதோட பெனிஃபிட்ஸையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி கருவேப்பிலை juice அப்படி இல்லைன்னா கருவேப்பிலை எதுக்காக எடுக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. Thank you.